திருச்சிற்றம்பலம். பூழியோர் கோன் வெப்பொழித்த புகழீர் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்தபிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலர் வன்தொடர் பதம் போற்றி, ஊழிமொழி திரு வாதவூரார் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விட ஏறி ஓர் தூவெண் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசியம் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலரால் முனை நான் பணிதேத்தல் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே, பெம்மானிவன் நன்றே. திருச்சிற்றம்பலம். உண்ணாமலை உமையாளொடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அறிவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. திருச்சிற்றம்பலம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கில வேனிலும் பூசு வண்டரை பொய்கை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. திருச்சிற்றம்பலம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியும் பால் இனித்த உடைய எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித பிறவியோ வேண்டுவதோ இம் மாநிலத்தே. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம்பாலிக்கும் மேலி புமுசை, இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. திருச்சிற்றம்பலம். வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்க நால்வேதமானாய் போற்றி, காற்றாய் அங்கே கலந்தாய் போற்றி, கைல மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்துவதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வெணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம்.
ஹரஹர ஹர நம பார்வதி பதையே மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகபத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுவனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, ஆடை அரசே போற்றி, அண்ணா மலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவள சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நன்மை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்க உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்க உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்க உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவசிதம்பரம். அருள்தரும் கருணாம்பிகை உடனமர் அருள்மிகு அவிநாசியப்பர் பொன்னாமலைகள் போற்றி போற்றி. பிரம்ம பொய்சூர திருநாயகி பொன்னாமலைகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவசிதம் அண்ணாமலைக்கு அரோகரா.
இந்தா, நான் கேட்குறேன். இந்தா.